Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் சனிக்கிழமையானது வருதுங்க. இந்த சனிக்கிழமையானது குரோதி கார்த்திகை இருபத்தி இரண்டாம் நாள் அன்று வருதுங்க. இந்த சனிக்கிழமை நாளிலே வளர் சஷ்டியும் வரதுனால இந்த நாளில் நீங்க செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நீங்க இந்த தவறை கண்டிப்பா செய்யவே கூடாதுங்க. இந்த விஷயத்தை நீங்க தெரிந்தும் தெரியாமலும் கண்டிப்பா செய்யலாம். அதனால என்ன விஷயத்த செய்யக்கூடாது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த தவறை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய ஆபத்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஆபத்துகளை உங்க வாழ்க்கையில நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி தவறுகளை செய்யவே கூடாதுங்க. அதாவது சனிக்கிழமையில நீங்க எந்த மாதிரி பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பொருட்களை நீங்க வாங்கும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல வழிகளில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். அதாவது ஒவ்வொரு கிழமைகளிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருட்களை வாங்குவது அதிர்ஷ்டம் தருவதாக சொல்லாங்க. அதே போல ஒவ்வொரு பொருட்களையும் குறிப்பிட்ட கிழமைகளில் வாங்கும் பொழுது சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நீங்க இந்த பொருட்களை கண்டிப்பா வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்த வந்து சாஸ்திரப்படி சொல்லலாங்க. அப்படி என்ன பொருள் வாங்கக்கூடாது, இதனால உங்களுக்கு என்ன ஆபத்து நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை நாம் சொல்லும் போதே சனி பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை கண்டிப்பா நீங்க வாங்கவே கூடாதுங்க. இரும்பு என்பது சனி பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் பொருளாக சொல்லலாம். இதனால இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நீங்க கட்டாயம் வாங்கவே கூடாதுங்க. மறந்தும் கூட ஒரு ஆணி கூட நாளை நாள் நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்க வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்க குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்க குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதை நீங்க முதல்ல தவிர்க்கணும். இந்த மாதிரி நீங்க தவிர்க்கும் போது கண்டிப்பா உங்க வீட்டுல பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்க தவிர்க்கலாம். ஸோ மறந்தும் கூட நாளை நாள் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கவே வாங்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரும்பு பொருளை தானமாக மற்றவர்களுக்கு சனிக்கிழமைகளில் வழங்கினீங்கன்னா கடன் தீரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதாவது உங்க வாழ்க்கையில தீராத கடன் இருந்தால் கூட இந்த சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்களை நீங்க தாராளமா தானம் செய்யலாங்க.
உங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா இருக்குங்க. அதாவது உங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத கடன் பிரச்சனை கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இரும்பு பொருளை நீங்க யாருக்காவது தானமா கொடுக்கலாம். மற்றவர்களுக்கு இந்த மாதிரி பொருட்களை நீங்க தானமா கொடுக்கறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இதனால குறையலாம். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தீர்வதனால உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி கூட கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தானமா கொடுக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை நீங்க சனிக்கிழமையில் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி நீங்க ட்ரை பண்ணா மட்டுமே இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரிய வரும். அதாவது சனிக்கிழமைகளில் இரண்டு விஷயம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது சொல்லியிருக்கோம். அதாவது சனிக்கிழமையில இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. அதே போல சனிக்கிழமைகளில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்க தானமா கொடுக்கலாம். இதுல ஒரு நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோல சொல்லியிருக்கவாறு கண்டிப்பா நாளை நாள் சனிக்கிழமை நீங்க கட்டாயம் நடந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்கவே கூடாதுங்க. சனி நீராடினால் தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதாவது சனிக்கிழமைகளில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தால் தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சனிக்கிழமை அன்று வாங்கவே கூடாதுங்க. நீங்க எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சனிக்கிழமை அதுக்கு உகந்த நாள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீங்க அதற்கு முன்னாடியும் வாங்கலாம், அதற்கு பின்னாடியும் வாங்கலாம். ஆனா சனிக்கிழமைகளில் கண்டிப்பா நீங்க எண்ணெய் வாங்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி சனிக்கிழமைகளில் நீங்க எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சனி தோஷம் இருந்தால் இந்த விஷயத்தையும் நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் பாவம் அனைத்துமே நீங்கிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தையும் நீங்க கட்டாயம் செய்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் உப்பு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வாங்கவே கூடாதுங்க. அதாவது சனிக்கிழமையில் உப்பு வாங்குவது நல்லதில்லை அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமைகளில் வாங்குவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உப்பு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமைக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று நீங்க வாங்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் கண்டிப்பா நடக்குங்க. சனிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். இந்த மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ அதிக நஷ்டங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமையில் உப்பு வாங்கவே கூடாதுங்க.
இதனால உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய தொழில ஏதாவது ஒரு வகையில நஷ்டம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு அமையலாம். அதனால வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி பூஜை அறையில் வைப்பது நல்லதுங்க. உப்பில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறத ஐதீகமாகவே சொல்லப்படுது. அதனால வெள்ளிக்கிழமையில் மட்டுமே நீங்க உப்பை வாங்கலாம். இது சாஸ்திரப்படியே இந்த விஷயத்த சொல்றாங்க. அதனால நீங்களும் இந்த விஷயத்த கடைபிடிக்கிறதுல எந்தவித தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் வீட்டை சுத்தம் செய்யவே கூடாதுங்க. இந்த நாட்களில் நீங்க வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களையும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பொருட்களையும் நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் கட்டாயம் நீங்க வாங்கவே கூடாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எல்லையும் சனிக்கிழமையில வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பார்த்தீங்கன்னா எள்ளெண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினால் சகல செல்வாக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதாவது சனி பகவானுக்கு சனிக்கிழமை உகந்த நாள் அப்படின்றதுனால இந்த நாளில் எள்ளெண்ணெய் கொண்டு மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனை, சங்கடங்கள் இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி மனதார தீபம் வச்சு நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதனால தீரலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இதன் மூலம் ஒரு தீர்வு கூட கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் இந்த மாதிரி எள்ளெண்ணெயில் தீபம் ஏற்றி பாருங்க. அதன் பிறகு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். இந்த மாற்றத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு சகல செல்வாக்கும் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால உங்க வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா சேருங்க. ஸோ முடிந்த அளவுக்கு நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் இந்த மாதிரி விஷயத்த நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் என்ன மாதிரி பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நீங்க வாங்கக்கூடாத முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு பொருள் வாங்கக்கூடாது. அடுத்ததாக உப்பு வாங்கக்கூடாது, எண்ணெய் வாங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை நீங்க கட்டாயம் நாளை நாள் வாங்கவே கூடாதுங்க. அதே போல நீங்க உப்பு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் வாங்கலாம். இந்த சனிக்கிழமை அன்று நீங்க இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இதனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு தீராத கடன் தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இரும்பு பொருளை நீங்க மனதார தானத்தை கொடுத்து பாருங்க. அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் பாவம் நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வாங்கக்கூடிய உப்பை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வேண்டிக் கொண்டு அதன் பிறகு நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் என்ன மாதிரி பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலில் பார்க்குற நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.